ஜீசஸை பைபிள் எப்படி சொல்லுதுன்னா, யோவான் 1 ரொம்ப அழகா சொல்றார், ஆதியிலே
வார்த்தை இருந்தது, தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது.
அந்த வார்த்தை, அந்த வார்த்தை வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் வார்த்தை எல்லாம் மாறினாலும் வார்த்தை நல்லா புரிஞ்சுக்க பாருங்க.
அவர் வார்த்தை ஒழியாது, மாறாது.
உங்க குடும்பத்தில் எதை செய்யணும்னாலும் முதல்ல கடவுள்னு சொன்னா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன், டைரக்ஷன் எல்லார்கிட்ட இருந்தும் வரும். இன்னைக்கு நாங்கள் பேசும்பொழுது பரிசுத்த ஆவியானவர் ஏதோ உங்க கூட பேசியிருப்பார், அது டைரக்ஷன் வரலாம். ஆலோசனைகள் தீர்க்கதரிசிகள் மூலமாக ஆலோசனைகள் வரலாம். நீங்கள் குடும்பத்தில் சில காரியங்களை முன்னெடுத்து வச்சிருக்கலாம். ஆனால் எடுத்து வச்ச எல்லாவற்றுக்குமே எங்கேருந்து தான் கன்ஃபர்மேஷன் வரணும்னா,
வார்த்தையிலிருந்து தான்.
ஆமென்,
இன்னைக்கு நாங்க சொல்லித்தரோம் இந்த முப்பரி நூல், கணவன் மனைவி இயேசு கிறிஸ்து அப்படிங்கிற இந்த முப்பரி நூல் எப்படிப்பட்ட வாழ்க்கையை கொடுக்கும்னா, வேர்டு கான்ஷியஸா உங்க ஃபேமிலியை வைக்கும்.
வேர்டு, வார்த்தை.
வேர்டு, வார்த்தை. என்ன ஆனாலும் வார்த்தையில கன்ஃபர்மேஷன் இல்லாம எதுவுமே செய்ய மாட்டீங்க.
நமக்கெல்லாம் ஒரு பேர் இருக்குது. என்ன பேர் தெரியுமா? வேதக்காரங்கன்னு பேர் வச்சாங்க. என்ன பேர் வச்சாங்க?
வேதக்காரர்.
அப்புறம் கொஞ்சம் மாற்றிட்டாங்க, இவங்கெல்லாம் அலோலுயா. அவங்களுக்கு கரெக்டாக வரல வாயில். என்ன அலோலுயா?
அலோலுயா.
அலோலுயா. ஆமாம். அப்புறம் வந்து வெள்ளை பிசாசு சில பேர் நமக்கு வச்சுக்கிறாங்க, வெளியில் பேர் சொல்லிக்கிறாங்க இதெல்லாம். ஆனால் முதல்ல வச்ச பேர் என்னது?
வேதக்காரர்கள்.
வேதக்காரங்க. அப்புறம் நம்மளுங்கெல்லாம் பைபிள்லாம் இப்போ ஃபோனில் வந்துடுச்சு பாருங்களேன், பைபிள் எட்டுன்னு வர்றதில்ல. சில இதெல்லாம் அப்படியே வச்சாலும் எங்கே வச்சுக்குதுன்னா இப்படி இப்படி உள்ளே வச்சு மறைச்சிக்கின்னு போயிடுது, இப்படி அக்குள்ள வச்சுக்கின்னு.
இன்றைக்கு வேர்ட் கான்ஷியஸ் எந்தெந்த குடும்பங்கள் எல்லாம் ஆண்டவருடைய வார்த்தையை நம்புகிறாங்களோ, எதை எடுத்தாலும் வார்த்தையை தேடுகிற குடும்பங்கள், வார்த்தையில பதிலை தேடுகிற குடும்பங்கள், கர்த்தருடைய வேதத்துல தேடி வாசியுங்கள், அவைகள்ல ஒன்றும் ஜோடு இல்லாம இருக்காது என்று வசனம் இருக்கிறது.
ஆமென், ஆமென், ஆமென்,
நீங்க என்ன தேடினாலும் அதுக்கு பதில் எங்கே இருக்கிறது?
ஆமென்.
இந்த வார்த்தையின் மேல் நம்பிக்கையா இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் செழிக்கும். அதனுடைய இணைப்பு சீக்கிரம் அறாது.
உலகத்திலிருந்து வார்த்தையை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியாது. எங்கேருந்து?
உலகத்திலிருந்து வார்த்தை
ஆனால் வார்த்தையிலிருந்து உலகத்தை பார்த்தீங்கன்னா கூலிங் கிளாஸ் போட்ட மாதிரி கூலாக தெரியும். எப்படி தெரியும்?
கூலா இருக்கும்.
கூலாக தெரியும். ஆமாம், வார்த்தையிலிருந்து பாருங்க. இன்னைக்கு இந்த காரியத்தை செய்ய போகிற ஆண்டவரை உங்ககிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன், உங்கள் வார்த்தையை கொடுத்து எனக்கு கன்ஃபார்ம் பண்ணுங்கன்னு சொன்னீங்கன்னா அழகாக வார்த்தையை கொடுத்து கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.
ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. வானம் கர்த்தரை முன்னிலைப்படுத்துகிற எந்த குடும்பமா இருந்தாலும் அது செழிக்கும்.
ஆமென்.
வார்த்தைய உண்மையிலே சொல்றேன், வார்த்தை அப்படின்னு சும்மா சொல்லிட முடியாது. அவர் வார்த்தை ஆனவர்.
அப்படிதான் சொல்லணும், வார்த்தையானவர்.
கரெக்ட் தானே?
ஆமென்.
எல்லாம் சொல்லுவாங்கல்ல, தை பிறந்தா வழி பிறக்கும். எல்லாமே மாறிடுதா தை பிறந்த உடனே?
ஒன்றும் மாறல, அப்படியே தான் இருக்கு.
இன்னைக்கு சொல்றேன், அப்படியேதான். தை பிறந்தா வழி பிறக்குதோ இல்லையோ, வார்த்தை பிறந்துச்சுன்னு வைங்க, வழி இல்லை.
வார்த்தை பிறந்தா ஓ மகிமை.
வழி பிறக்கிறது ரொம்ப, ஏன்னா அவரே வழியானவர்.
அவர் வழியை உண்டாக்குவார், வழியை உண்டாக்குவார்.
ஆமே. அதுவும் அவாந்திர வழியில கூட அவர் வழியை உண்டாக்குவார்.
ஆமென்.
சிவந்த சமுத்திரத்தை கூட ரெண்டா பிரிச்சு வெட்டாந்தரையில வழியை உண்டாக்குவார்.
எஸ் எஸ் எஸ்.
எங்கே வழி இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அங்க வழியை உண்டாக்குகிறவர் இந்த வார்த்தையானவர்.
கர்த்தர் ராபா கல ரத ரதா ஓஷகட்டி Rabba
இன்றைக்கு if your family is built by the word, word conscious நீங்க இருப்பீங்களா? இன்னைக்கும் பல்வேறு வார்த்தைகள், பல்வேறு எங்க ஐயா சொன்ன மாதிரி டைரக்ஷன்ஸ் உங்களுக்கு வரலாம். இன்னைக்கு இந்த மீட்டிங்க்கு வர்றதுக்கு யாராவது ஒருத்தவங்க உங்ககிட்ட சொல்லி அனுப்பிச்சிருக்கலாம். நீங்க இங்க வந்து உட்கார்ந்துருக்கிறீங்க, ஆனா உங்க வாழ்க்கைக்கு உண்டான காரியங்களை போய் பைபிள்ல போய் வார்த்தையை தேடுங்க.
ஆமென்.
வார்த்தையில கன்ஃபர்மேஷன்ஸ் உண்டு.
S.
Confirm everything with the word.
யார் வேணா என்ன சொல்லட்டும் சார், வார்த்தையில கன்ஃபார்ம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்க கூட பேசுவார்.
Amen.
நீங்க அவரை தேடினீங்கன்னா அவர் உங்களுக்கு கண்டடைவார்.
Amen.
நீங்க கேட்டீங்கன்னா அவர் உங்களுக்கு பதில் தருவார். வார்த்தையில நிச்சயம் பேசுவார்.
வார்த்தையில.
ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
ரெண்டு காரியம் கற்றுக் கொடுத்தோம். முதல்ல
காட் கான்ஷியஸ், எல்லாவற்றிலும் கர்த்தர், ஆதியில தேவன்.
ஆமென், ரெண்டாவது கற்றுக் கொடுத்தோம்
வேர்ட் கான்ஷியஸ், எல்லாவற்றிலையும் வார்த்தை.
வார்த்தையில.
ஆமென், ஆமென்.
மூணாவது
இந்த பெரோயா பட்டணத்தாரை மறந்துடாதீங்க. அவங்க கேட்டாங்க நிறைய விஷயம், ஆனா எங்க போய் கன்ஃபார்ம் பண்ணாங்க? இதெல்லாம் உண்மையா இல்லையான்னு போயிட்டு ஆராய்ச்சி பண்றது போல வேதத்தை ஒரு நாளை விட்டுறாதீங்க.
வார்த்தை.
வேதத்துல நம்பிக்கையா இருக்கிற ஒவ்வொரு குடும்பமும் செழிக்கும். மூன்றாவது நாங்க சொல்லித்தரோம், கணவன் மனைவி. முதல்ல என்ன? பிதாவானவர். கணவன் மனைவி வார்த்தையானவர்.
இப்போ இவங்களுக்கே தெரியும் என் காலங்கள்லாம் தீர்க்க தரிசிங்க. இப்போ நான் சொல்றேன், கணவன் மனைவி. அடடே அடடே, எங்க ஜனங்க என்ன ஃபாஸ்ட் ஆகுதுமா. நம்ம தான் சொல்றோம் மத்தியான நேரம் கஷ்டமான நேரம்னா ஜாலியாக பிரசங்கத்தை கேட்குறாங்க. இதே வார்த்தையை அடுத்த வாரம் கேட்டால் சொல்லணும், அடுத்த வருஷம் கேட்டால் சொல்லணும்.
சொல்லணும்.
தூத்துக்குடியில் இந்த முகங்களை எங்கன்னா நான் வருவேன், பார்ப்பேன், நான் கேட்பேன். கரெக்டாக பதில் சொல்கிறவங்களுக்கு பரிசும் கொடுப்பேன். ஆமாம், சோத்திரம். மூணாவது சொல்லுங்க, கணவன். மூணாவதுன்னா அக்கா பரிசு கொடுப்பாங்க.
மனைவி.
பரிசு இல்லைக்கா, மூணாவது கரெக்டாக சொல்லணும். கரெக்ட். பரிசு. ஓ, பரிசுத்த ஆவியானவர் சொன்னீங்களா? பரவாயில்ல பரவாயில்ல. கணவன், மனைவி, இன்னொரு தடவை சொல்லுங்க.
மனைவி, பரிசுத்த ஆவியானவர். இதுதான் கணவன், மனைவி, பரிசுத்த ஆவியானவர். இந்த முப்பரி நூலோடு இணையும் பொழுது அந்த குடும்பம் ஸ்பிரிட் கான்ஷியஸா மாறும். ஆவியானவருடைய வழி நடத்துதல்ல அந்த குடும்பம் இருக்கும்.
இது ஏன் அவ்வளோ முக்கியம் அப்படின்னு சொன்னால், நம்ம வாழ்கிற காலம் பரிசுத்த ஆவியானவராலே நடத்தப்படுகிற காலம்.
ஆமென்.
நீங்கள் பெந்தெகோஸ்தே சபையின் அங்கத்தினராக இல்லாமல் இருக்கலாம், தப்பே கிடையாது. ஆனால் பெந்தெகோஸ்தே அனுபவம், பரிசுத்த ஆவியானவரை பெற்றிருக்கிற அனுபவம் நம்ம ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக இருக்கணும். ஆமேன்னு சொல்லுங்களேன்.
ஆமென். ஆமென்.
தேவன் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காதுகள் கேட்கவில்லை, இருதயத்திலே தோன்றவில்லை அப்படி நம்ம நிறுத்திடுறோம்.
காதுகள் கேட்கவில்லை, இருதயத்தில் தோன்றவும் இல்லை.
அடுத்த வசனம் சொல்லுது, அவைகள் அனைத்தையும் ஆவியானவர் நமக்கு அறிவிக்கிறார்.
ஆவியானவர் ஆமென்
ஏன்னா அவர் தேவனுடைய ஆழங்களை ஆராய்ந்து அறிந்திருக்கிறார்.
ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா.
ஆவிக்குள்ளானவன்,
ஆவிக்குரியவன். வசனத்தை எடுத்து வாசிக்கலாமா? 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தினுடைய 9ஆம் வசனத்தை நம்ம வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 2:9 நோட் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காதுகள் கேட்கவும் இல்லை, இருதயத்தில் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. அடுத்த வசனம் 10, நமக்கோ தேவன் அவைகளை தமது ஆவியினாலே வெளிப்படுத்தினார். அந்த ஆவியானவர் எல்லாவற்றையும் தேவனுடைய ஆழங்களையும் ஆராய்ந்து இருக்கிறார். அதுல 1 கொரிந்தியர் 2:15 வசனத்தை நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வசனத்தை நம்ம மறக்கவே கூடாது.
ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்.
எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானி. ஆவிக்குரியவன் இல்லைன்னா ஸ்பிரிட் கான்ஷியஸா இருக்கிற எந்த குடும்பமா இருந்தாலும் அவங்களுக்கு என்ன நடந்தாலும் ஆராய்ந்து நிதானமா செய்வாங்க. பரபரப்பா ஆக மாட்டாங்க.
பன்னீர் சோடா மாதிரி குலுக்குனதும் பொங்கி ஊழ்ந்துட மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஆயில் என்றைக்குமே ஆயில் எவ்வளோ குலுக்குனாலும் பொங்காது.
பொங்காது.
பன்னீர் சோடா தான் லைட்டாக குலுக்குனா தலை மேலே இப்படி டப்புன்னு சோடா, நல்லா கோலி சோடா பாருங்களேன், கோலியில் தலையில் அப்படி கையை வச்சு டப்புன்னு தட்டினா பட்டுன்னு வெடியும். அது சோடா. நம்ம சோடா கிடையாது, ஆயில்.
ஆமென்.
குலுக்குனாலும் கலங்க மாட்டோம்.
ஆமென்.
ஆமாம், அப்படி அப்படின்னாலும் அசைய மாட்டோம். எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிற்போம். ஆமென்.
விசுவாசிக்கிறவன் பதறான், ஆவிக்குரியவன் நிதானிக்கிறான்.
வா,
இன்னைக்கு நம்ம நிறைய பிரச்சனைகள் சந்திப்பதற்கு என்ன காரணம் தெரியுமா?
பட்டுன்னு முடிவெடுத்துறது தான்.
இமோஷனலா, டென்ஷன்ல, கோவத்துல, பயங்கர பீக் இமோஷன்ல தப்பா முடிவெடுத்துருவோம்.
டென்ஷன்ல, ஆமா, அதுக்கு முன்னாடி பேசுது பாருங்க, என்னன்னா பேசு, இந்த வாய் தம் தூண்டு இருக்குது. நான் அப்பவே யோசிச்சேங்க, கண்ணு ரெண்டு வச்சாரா, காது ரெண்டு வச்சாரா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். காது ஒரு காது இந்த பக்கம் இருக்குது, இன்னொரு காது எந்த பக்கம் இருக்குது?
இருக்குது.
என்ன மூக்கில் ரெண்டு ஓட்டை வச்சாரா, இருக்குதா இல்லையா சொல்லுங்க.
இருக்குது.
கை ரெண்டு கொடுத்தாரா, கையை காமிங்க. கால் ரெண்டு கொடுத்தாரா?
கால் ரெண்டு கொடுத்தார்.
வாய் மட்டும் ஏன் முன்னாடி சின்னதாக வச்சார் சொல்லுங்க? ஒரு அளவுக்கு தான் திறக்க முடியும். இந்த வாய் சின்னது தான், ஆனால் அது பண்ணுறது இருக்குது பாருங்க. தூத்துக்குடியிலிருந்து தேனாம்பேட்டை வரைக்கும் போகுது. தூத்துக்குடி இங்கே இருக்குது, போகிறதுக்கே 8 மணி நேரம் ஆகும். ஆனால் இது சும்மா நான் காட்டி இப்படி போயிடுது. தேனாம்பேட்டில் அவன் இருக்கிறான் பாரு. வாய் பொல்லாதது.
எஸ்.
ம்
இன்னைக்கு ஆவிக்குரிய யாரா இருந்தாலும் ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்.
ம் ம் எஸ்,
எதனால இந்த பிரச்சனை வந்ததுன்னு நிதானிக்கிறான்.
நிதானிப்பான்.
அவசரப்பட்டு எதையும் பேச மாட்டான்.
They will bring solutions.
ஹalleluya.
தீர்வுகளை கொண்டு வருவான் ஆவிக்குரியவன்.
ஆமென்.
பிரச்சனையை உருவாக்க மாட்டான். பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரணும்னா ஆவிக்குரியவன் வந்தா முடிவு வரும்.
ஆமென்.
ஆமென். உன் குடும்பம் பல பிரச்சனைகளை உருவாக்காது. இன்னைக்கு ஏற்பட்ட எல்லா பிரச்சனைகளுக்கும் முடிவு வரும்.
ஆமென்.
ஆமென்.
ஒரே ஒரு சாட்சி மட்டும் உங்ககிட்ட கண்டிப்பா நான் சொல்லணும்னு எனக்கு மனசுல தோணிட்டே இருக்குது.
ஹல்லேலூயா.
நாங்க உள்ள வரும்போதே ஒரு பாடலை பாடிட்டு இருந்தீங்க, வானாதி வானங்கள் கொள்ளாதவரே.
கொள்ளாதவரே
நீங்க எல்லாருமே பாடினீங்க. வார்த்தையால் வர்ணிக்க கூடாதவரே, ஓயாமலும் புகழ் நான் பாடுவேன் என்றுமே என்றுமே என்றென்றுமே.
கூடாதவரே,
இதை பாடி இயற்றிய PRINCYமா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவளுக்கு 2 பிள்ளைகள் பெற்றெடுக்கும் பொழுதும் பல வேதனைகளை அவ அடைஞ்சா. ஆயிரத்துல இல்லை, பல்லாயிரக்கணக்கானவர்களுக்கு ஒருத்தருக்கு தான் அந்த மாதிரி ஒரு பிரச்சனை வரும். அவ உண்டாயிருக்கிறா அப்படின்னு தெரிஞ்ச அந்த நாள்ல இருந்து கிட்டத்தட்ட 8 மாசம் வரைக்கும் ஓயாம வாந்தி,
எதுவுமே சாப்பிட முடியல,
தண்ணி கூட குடிக்க முடியாது,
கம்ப்ளீட்டா டீஹைட்ரேட்டட் ஆயிட்டாங்க.
எந்த அளவுக்கு அவ ரெண்டாவது பிள்ளைய பெற்றெடுக்கும் பொழுது ரொம்ப மோசமான நிலைமையில அவளுடைய உயிருக்கே ஒரு பிரச்சனை வந்த ஒரு சூழ்நிலையில அவளை ட்ரீட் பண்ற ஒரு டாக்டர், அவங்களுக்கு பிரசவம் பார்க்க போற அந்த டாக்டர், இன்றைக்கு நான் தைரியமா சொல்றேன், அவர் ஆவிக்குரியவர். ஒரு ஆவிக்குரிய டாக்டரை கர்த்தர் அந்த பிள்ளைகளுக்கு கொடுத்தார்.
வாவ், கபலா ரபா அஷேல ரபலா ரபலா ரபா.
அந்த ஆவிக்குரிய டாக்டர் கிட்ட மைண்ட்ல என்ன இருக்குன்னா, அம்மாக்கு பயங்கரமான ஒரு எமர்ஜென்சி பிரச்சனை. இப்போ அம்மாவை காப்பாற்றுவாங்களா பிள்ளைய காப்பாற்றுவாங்களா? நீங்களே சொல்லுங்க. ஒரு பிரச்சனை வந்தா யாரை காப்பாற்றணும்னு நினைப்பாங்க? ரெண்டு பேர்ல ஒருத்தர் தான் காப்பாற்றணும். யாரை காப்பாற்றணும்னு நினைப்பாங்க? நீங்க எல்லாருமே டாக்டர்ஸ் கிடையாது, நம்ம யாருமே டாக்டர்ஸ் இல்லை. பட் நம்மளுக்கு தெரியும் யாரை தான் காப்பாற்றணும். பிள்ளை போனாலும் பரவாயில்லன்ட்டு யாரை காப்பாற்றணும்? அம்மாவை காப்பாற்றணுன்ட்டு சத்ருவானவன் அந்த டாக்டர் கிட்ட இந்த பிள்ளைய டெர்மினேட் பண்ணணும். இந்த வார்த்தையை டாக்டர்ஸாக இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அபார்ஷன் பண்ணணும், டெர்மினேட் பண்ணணும் அப்படிங்கிறது மைண்டில் சத்ருவானவன் சொல்லியிருக்கிறான். ஆனால் ஒரு நாளுக்குள்ள கூட அந்த டாக்டர், நான் சொன்னல ஆவிக்குரியவர், எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறவர், வாய் திறந்து இந்த ரெண்டு வார்த்தைகளையும் வாய் திறந்து சொல்லவே இல்லை.
அது ஒரு நாளில் உச்சக்கட்டத்துக்கு போனப்போ she refused all the treatments. எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓரமாக அப்படியே படுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களால வாயை திறந்து பேச முடியாத ஒரு நிலமையில இந்த டாக்டர் எடுத்த முடிவு என்ன தெரியுமா? நான் ஜெபிக்க போகிறேன். எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓரமாக ஒரு படுக்கையில் அவங்கள போட்டுட்டு அந்த டாக்டரும் பிரின்சிமாவும் அந்நிய பாஷையில் பேசி ஜெபிக்க ஆரம்பித்தாங்க. நடந்த சம்பவம் என்ன? அந்த அறை முழுவதுமாய் தேவ பிரசன்னம் நிறைந்தது. ஆவிக்குரியவன் ஆவியிலே எல்லாவற்றையும் நிதானிக்கிறான்.
நிதானிக்கிறார்.
நான் டாக்டர் என்பது முக்கியம் இல்லை, நான் ஆவிக்குரியவன் என்பதே முக்கியம். ஓ, ஆவியிலே அவர் அந்த ஸ்டெத்தஸ்கோப் எல்லாத்தையும் ஓரம் வச்சுட்டு அந்நிய பாஷை பேச ஆரம்பிச்சார்.
ஆமென்.
இது வரைக்கும் ஏற்படாத ஒரு வல்லமை அந்த அறைக்குள்ளே இறங்கினது. அந்த பிள்ளை பிறப்பதற்கு விரோதமாய் எழும்பப்பட்ட ஒரு யுத்தம், 8 மாதங்களாய் இருந்த அந்த யுத்தத்தை கர்த்தர் ஜெயமாய் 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 மாற்றினார்.
ஆமென்.
ஓ, she got healed.
amen.
அவ பிள்ளையும் பெற்றெடுத்தா. அந்த பிள்ளையை பெற்றெடுத்து முதல் வருஷம் பிறந்த நாள் அந்த டாக்டர் வந்து சாட்சி சொன்னதை நாங்கள் பார்த்தோம்.
சாட்சி சொன்னாரு.
ஆமென்.
ஆமென்.
நாங்கள் தான் அந்த இதில் செய்தி கொடுத்தோம். ஆச்சரியமாய் பார்த்தோம், மகிமையை பார்த்தோம்.
இன்றைக்கு சொல்றேன் சகோதரனே, சத்ருவாவன் பல்வேறு நெகட்டிவான எதிர்மறையான காரியங்களை போடுவான்.
ஆமென். உன் குடும்பத்தை குறித்து போடுவான் போடுவான்.
உன் பிள்ளைய குறிச்சு போடுவான். அவன் உருப்பட மாட்டான்னு உன்கிட்ட சொல்லுவான். நீ வாய் திறந்து சொல்லாத.
உன் புள்ள தருதலன்ட்டு நீ சொல்லவே கூடாது, தரித்திரம் நீ சொல்லவே கூடாது, அவன் தண்டம்ன்றதை நீ சொல்லாத. Refuse to say against your family. Amen.
ஏன்னா சத்ருவானவன் உன் வார்த்தை மேலதான் கிரியை செய்வான்.
அது மேலதான் அவன் நடந்தே போவான். அவனுக்கு அந்த வார்த்தையை நம்ம
இன்றைக்கு சொல்றேன், ஆவிக்குரியவன் எல்லாவற்றையும் ஆராய்ந்து நிதானிக்கிறான்.
கொடுக்க கூடாது. ஆமென்.
இன்னைக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் வாய் திறந்து உங்களையோ உங்கள் குடும்பத்தையோ ஒரு நாளும் சபிக்காதீங்க, தவறா பேசாதீங்க, எதிர்மறையா பேசாதீங்க. கர்த்தர் நன்மையானதை தான் நம்மளுக்கு தருவார்.
கர்த்தர் நம்மை குறைவுள்ளவர்களாக இருக்கும் பொழுதே நிறைவுள்ளவராக கண்டதுனால தான் ரட்சிப்பை கொடுத்தார்.
ஆமென்.
கர்த்தரை போல உங்க பிள்ளைய நீங்க பாருங்க, உங்க கணவனை நீங்க பாருங்க. எங்க அம்மா அப்படிதான் எங்க அப்பாவை பார்த்தாங்க, என்ன பார்த்தாங்க. இன்னைக்கு நான் ஊழியக்காரனா நிற்கிறேன், எங்க அப்பா ஒரு ஊழியக்காரராக நிற்கிறார். இன்னைக்கு நான் சொல்றேன், நிறைவுள்ளவர்களாக பாருங்க. 3 காரியங்களை கற்றுக் கொடுத்தோம். இப்போ உங்களுக்காக நான் செபிக்க போகிறேன். நம்பர் 1, முப்பெரி நூல் ஆறாது.
சீக்கிரமாய் ஆறாது. ஆமென்.
முப்பெரி நூல் சீக்கிரமாய் நம்பர் 1, கணவன் மனைவி ஆதியிலே தேவன்.
ஆறாது. மனைவி பிதாவானவர் தேவன், ஆதியிலே தேவன்.
சொல்லுங்க. நம்பர் 2, கணவன் மனைவி
மனைவி இயேசு கிறிஸ்து வார்த்தையானவர்.
வார்த்தையானவர். எல்லாவற்றையும் வார்த்தையிலிருந்து தான் பார்க்கணும். நம்பர் 3,
கணவன் மனைவி ஆவியானவர்.
ஆமென்
ஆவிக்குரியவர்களாய் எல்லாவற்றையும் நிதானிக்கும் பொழுது உங்கள் குடும்பம் செழிக்கும்.
ஆமென் ஆமென்.
உங்கள் குடும்பம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்படும். உங்கள் குடும்பத்தை சத்ருவானவன் தொட முடியாது.
ஆசீர்வதிக்கப்படும். முடியாது.
ஏன்னா நீங்க பிணைக்கப்பட்டிருக்கிறது பிதாவோடு கூட, பிணைக்கப்பட்டிருக்கிறது வார்த்தையோடு கூட, பிணைக்கப்பட்டிருக்கிறது ஆவியானவரோடு கூட.
பிணைக்கப்பட்டிருக்கிறது பரிசுத்த ஆவியானவரோடு கூட. உங்களை ஒருவரும் பிரிக்க முடியாது. தேவன் இணைத்தவர்களை மனுஷன் பிரிக்காதிருப்பானாக.
மனுஷன்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.